TET தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ TET ஆசிரியர்களுடைய பணி நியமனத்தை குறித்து ஒரு முக்கிய தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் நாம் இப்போ பார்க்க இருக்கோம். ஸோ TET தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களுடைய இறுதி வழக்கு விசாரணைக்கு வர இருக்குங்க. இறுதி வழக்குடைய இறுதி தீர்ப்பு பிப்ரவரி மாதம் வெளியிட போகிறதாகவும் சொல்லியிருக்காங்க. தற்சமயம் வந்து பார்த்திங்கன்னா தேர்வுகள் BTA மற்றும் BRTயோடைய தேர்வு காலங்கள் பிப்ரவரி மாதத்தில் தொடங்குறதுனால அதற்கு முன்னதாகவே இந்த வழக்குடைய தீர்ப்புகள் வெளியாகும் அப்படின்றத எதிர்பார்க்கலாம். ஸோ வழக்கினுடைய இறுதி தீர்ப்பு என்னைக்கு வெளியிட போகிறாங்க அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் இப்போ முழுமையாக நம்ம பார்க்குறோம். யாருக்கு தீர்ப்பு சாதகமாக வரும், TET ஆசிரியர்களுக்கு சாதகமாக வருமா, அரசுக்கு சாதகமாக வருமா அப்படின்ட்டு குழப்பத்தோடு இருக்காங்க. அதை பற்றி நான் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஸோ பிடி அசிஸ்டன்ட் மற்றும் பிஆர்டிக்கு உண்டான எக்ஸாம்ஸ் எல்லாமே இறுதி கட்டத்தில் வந்தாச்சு. தேர்வுகள் எல்லாமே பிப்ரவரியில் தொடங்கும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ பிப்ரவரி மாதம் இந்த பிடி மற்றும் பிஆர்டியோடைய தேர்வுகள் வரத்துக்கு முன்னதாக இந்த TET ஆசிரியர்களுடைய வழக்குடைய தீர்ப்புகள் கண்டிப்பாக வெளியாகணும். ஸோ 400 ஆசிரியர்களுக்கு சாதகமாக தீர்ப்பு கிடைக்குமா, இல்லை அரசுக்கு சாதகமாக தீர்ப்பு கிடைக்குமா அப்படின்ட்டு கொதிச்சு போயிருக்காங்க. தற்சமயம் வந்து பார்த்திங்கன்னா தீர்ப்பு வெளியாவதில் சில சிக்கல்கள் இருக்குது. வழக்கினுடைய விசாரணை வந்து பார்த்திங்கன்னா இறுதி கட்டத்தில் இருக்கிறதுனால இந்த வழக்கு ஸோ கண்டிப்பாக ஜனவரி 29 மற்றும் 30 தேதிகளில் வெளியிட போகிறோம் அப்படின்றத தகவல் சொல்லியிருக்காங்க. அதனால் கவலையே பட வேண்டாம். ஜனவரி 29 மற்றும் 30 தேதிகளில் TET ஆசிரியர்களுடைய இறுதி கட்ட வழக்கு. ஸோ இந்த இறுதி கட்ட வழக்கில் 400 ஆசிரியர்கள் ஏற்கனவே போட்ட மாதிரி TET தேர்வு அந்த TET வழக்குகள் அனைத்துமே தள்ளுபடி பண்ண மாதிரி 400 ஆசிரியர்களுக்கு உண்டான வழக்கையும் தள்ளுபடி பண்ணுவாங்களா அப்படின்ற அளவுக்கு எல்லாருமே யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா 400 ஆசிரியர்களுக்கு பணி நிச்சயமாக வழங்கப்படும். ஆனால் வழங்கப்பட்டாலும் அந்த 400 ஆசிரியர்களுக்கு மட்டும்தான் வழங்கப்படும். அதை மேற்கோள் காட்டி அனைத்து ஆசிரியர்களுக்குமே பணி கொடுக்கறது அப்படின்றது உறுதியாக்கப்படலைங்க. ஸோ ஆசிரியர்கள் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே TET வழக்குகளில் இருக்காங்க. அந்த TET வழக்குகளுக்கு போட்டிருக்கவங்களுக்கு மட்டும்தான் பணி கிடைக்கும் அப்படின்ற அளவுக்கு யோசிச்சுட்ருக்காங்க. ஸோ மற்றவர்களுக்கு இந்த 149 ஜிஓ கண்டிப்பாக இருக்கும். ஸோ இது வந்து நடைமுறையில் என்ன பயன்படுத்தி நடைமுறையில் கொண்டு வருவாங்கன்றது இதுவரை யாருக்குமே தெரியலைங்க. ஸோ டிஆர்பியோடைய இறுதி கட்டத்தில் இருக்கிறதுனால 400 ஆசிரியர்களுடைய வழக்கு ஜனவரி 30 மற்றும் 31 இல்லை 29, 30, 31 தேதிகளில் முடிவு பெறும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி எக்ஸாம்ஸ்க்கு உண்டான டைம் வந்துருச்சு. ஸோ எக்ஸாம்ஸ்க்கு உங்களுடைய ப்ரிப்ரேஷன்ஸ் எல்லாமே பயங்கரமாக பண்ணி வச்சுக்கோங்க. அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். வீடியோ பார்த்தமைக்கு மிக்க நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.